Usilampatti அருகில் உள்ள கிராமத்துல பதினாறு வயதோட ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு வயசுல அந்த பெண்ணிற்கு முதல் பையன் பிறந்திருக்கான். அடுத்தடுத்து மூன்று குழந்தைகள் பிறந்திருக்கு. இந்த நான்கு பசங்களும் குழந்தையாய் இருக்கும்போது அந்த பெண்மணியோட கணவர் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி தினமும் அந்த பெண்ணை அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த குழந்தைகள் அப்பா இப்படிதானே நினைச்சு வளர்ந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல குடிக்கு அடிமையாகி அந்த கணவர் இறந்தே போயிட்டாரு. அவர் இறந்ததுக்கு பிறகு குடும்ப பாரம் அனைத்தும் முதல் பையனான தியாகு மீது விழுந்தது. பதினேழு வயசுலேயே குடும்ப சூழ்நிலை காரணமா பக்கத்துல இருந்த ஃபேக்டரிக்கு வேலைக்கு போயிருக்கான். அம்மாவும் சின்ன சின்ன வேலை செஞ்சு அவங்களும் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. தியாகு தன்னுடைய அம்மா கிட்ட தம்பி தங்கச்சிய நான் நல்லா படிக்க வைக்கிறேன், அதுக்காக நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி தம்பி தங்கச்சிய படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி வச்சிருக்காரு. தியாகுவும் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் ஆகி எல்லாருமே செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தியாகுவோட அம்மா இறந்து போயிருக்காங்க. அவங்களோட இழப்ப தியாகுவால தாங்கிக்கவே முடியல. இருந்தாலும் தியாகுவோட வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருந்திருக்கு. திடீர்னு ஒரு நாள் தியாகுவிற்கு தொடர்ச்சியா இருமல் வர ஆரம்பிச்சிருக்கு. இருமல் நிக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு தியாகுவோட மனைவி பாரதி கூட்டிட்டு போயிருக்காங்க. தியாகுவை செக் பண்ண டாக்டர், உங்க கணவருக்கு நுரையீரல்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, உடனே அறுவை சிகிச்சை செய்யணும்னு தியாகுவோட மனைவி கிட்ட டாக்டர் சொல்லியிருக்காரு. எதனால அவருக்கு நுரையீரல்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா, பல வருடங்களா அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஃபேக்டரியில இருந்து வந்த புகை போன்ற காரணத்தினால அவரோட நுரையீரல்ல பாதிப்பு வந்திருக்குன்னு சொல்லி தியாகுவோட மனைவி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா ஆபரேஷன் பண்ண பாரதி கிட்ட காசே இல்லை. உடனே பாரதி தியாகுவோட தம்பி தங்கச்சி கிட்ட உதவி கேட்கலான்னு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. உங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, ஆபரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில், எங்களால இப்ப கொடுக்க முடியாது, எங்க கிட்ட காசு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி இப்ப அவங்க நல்ல இடத்துல நல்லபடியா இருக்காங்கன்னு தியாகுக்கும் அவங்க மனைவிக்கும் தெரியும். நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த அண்ணனுக்கு பிரச்சனை என்று தெரிந்தும் யாரும் உதவ வரல. இதனால வேறு இடத்துல பணம் கேட்கலான்னு பாரதி ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா பணம் வர லேட்டானதுனால தியாகு மருத்துவமனையிலேயே உயிர் இழந்துட்டாரு. பாரதி அழுத அழுகை மருத்துவமனையே உலுக்கி இருக்கு. அந்த சமயத்துல பாரதி அழுதுகிட்டே, உங்க தம்பி தங்கச்சிகளுக்காக நீங்க சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இப்போ உங்க உயிரே போயிடுச்சு, இப்போ அனாதையா நிக்கிறது நானும் நம்ம பசங்களும் தானும் சொல்லி கணவரை கட்டி அணைச்சி அழுதுருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்ம குடும்பத்திலயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. கல்யாணம் பண்ணி எல்லாரும் தனித்தனியா போனாலும் கூட பிறந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிக்க மாட்றாங்க. ஒரு நல்ல நிலைமையில இருந்தாலும் கூட பிறந்தவங்களுக்கு மனப்பூர்வமா உதவ மாட்டேன்றாங்க. அப்படி பண்ணாத ஒரு காரணத்துக்காக ஒருத்தர் இறந்த சம்பவம் கவலைப்படக்கூடிய விஷயமா இருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.